வணக்கம். சித்தர்கள் நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் நிறைய நன்மையை கொடுக்கக்கூடிய, அதாவது பணம் வசியத்துக்கான நேரத்தை அவங்க நிறைய நேரங்களை குறித்து கொடுத்துருக்காங்க. அதில் அதிமுக்கியமான நேரம் அப்படின்னு சொன்னால் அதை தான் மைத்திரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம். இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்துறதுனால அதீதமான நற்பயன்களை நம்ம பெற முடியும். பொதுவாக நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும், பண தேவைகள் இருக்கும், அல்லது வேறு எந்த விதமான தேவைகள் இருந்தாலும் அதை நம்ம நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அல்லது பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான நேரம் தான் இந்த நேரம், மைத்திரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா, அதாவது 20/6/2024 வியாழக்கிழமை, அதுவும் மாலை நேரத்தில், அதாவது 3:58 முதல் 6:09 வரை வரக்கூடிய நேரம் தான் இந்த மைத்திரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான நேரம் இன்று வருது. இந்த நேரத்தில் நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பணத்தை சேமிக்கணும், ஏதாவது ஒரு தேவைக்காக ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இப்படி ஏதோ ஒரு ஆசைகள் தேவைகளுக்காக பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிறவங்க ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் உங்களுடைய கோரிக்கைகள் எதுக்காக பணம் சேர்க்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம ஒரு பேப்பரில் நடுவில், ஒயிட் கலர் பேப்பரில் நடுவில் இந்த கோரிக்கையை எழுதிக்கோங்க. 4 கார்னர்லையும் ஸ்வஸ்திக் வரைஞ்சி அதை 4ஆக மடித்து அது கூட அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதே மாதிரி வெட்டி வேறு, தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட பெட்டி, அதாவது பணப்பெட்டி, அது தேக்கு மரத்தினால் செஞ்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி பெட்டிக்குள்ளே நம்ம இந்த நேரத்தில் அந்த பேப்பரை நம்ம உள்ளே வடித்து இந்த வாசனை திரவியங்களையும் வச்சதுக்கப்புறம் இந்த நேரத்தை பயன்படுத்தி அந்த நேரத்தில் நம்ம எதுக்காக பணம் சேர்க்குறோம் அப்படிங்கிறதுக்கான அதுக்கான ஒரு தொகை நம்மளால் கையில் எவ்வளோ முடியுமோ அந்த தொகையை அந்த டைமில் அந்த பெட்டிக்குள்ளே வச்சிடும். அப்படி வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா தொடர்ந்து ஒவ்வொரு மைத்திரேய முகூர்த்த நேரத்துலையும் நம்ம இந்த மாதிரி வச்சுட்டே வரணும். வர வர பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக சீக்கிரத்திலே உங்களுக்கு இந்த பணம் வருவதற்கான சோர்ஸ் உருவாகும். அதே சமயம் அதை வாங்கக்கூடிய வாய்ப்பே நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நேரம் தான் இந்த நேரம். சேமிப்புக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னா சில கடன் பிரச்சனை இருக்கவங்களும் இதே மாதிரி தான் நம்ம பயன்படுத்தணும். அந்த கோரிக்கையில் வந்துட்டு நம்ம கடன் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த ஷீட்டில் வெள்ளை பேப்பரில் வந்துட்டு நம்ம யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கோம், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அவங்களுடைய பேர், எவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை அதை நம்ம எழுதிட்டு, அதே மாதிரி வேறொரு பாக்ஸில், இதே பாக்ஸுக்குள்ளே வைக்கக்கூடாது, அதுக்கு வேறொரு பாக்ஸில் எடுத்து நம்ம அதே நேரத்தில் இந்த மாதிரி கடன் கடனுடைய அசலை கொடுக்கறதாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து அந்த பணத்தில் எவ்வளோ நம்ம கையில் இருக்கோ அதை வந்து நம்ம அசலாக தான் கொடுக்குறோம், அசலு தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அதுக்குள்ளே சேமிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா சீக்கிரத்துலேயே அந்த கடன் வந்து அடைஞ்சிரும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த நேரம் இன்றைக்கு வருது. இதை அனைவரும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. ஒவ்வொரு மாதமும் நம்ம சேனலில் இதை பற்றி நம்ம போட்டுட்ருக்கோம். இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இதை பயன்பெறலாம். நன்றி. இன்புற்று வாழ்க.